பிறவியான சடமிறங்கி வழியிலாத துறை செறிந்து பிணிகளான துயருழன்று தடுமாறி பெருகுதீய வினையினொந்து கதியடோரு மலை பொருந்தி பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே. நரைவிழாத மலர் முகந்த வரியமோன வழி திறந்த நளின பாதமெனது சிந்தை அகலாதே. நரசுராதிபரும் வணங்கு இனிய சேவை தனை விரும்பி நலனதாக அடியனென்று பெறுவேனோ. பொறிவளாத முனிவர் தங்கள் நெறிவளாத பிலனுழன்று பொருணி சாசரனை நினைந்து வினை நாடி பொருவிலாமல் அருள் புரிந்து மயிலினேறி நொடியில் வந்து புலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே. சிறுவராகி இருவரந்த கரிபதாதி கொடு பொருஞ்சொல் சிலையிராமனுடன் எதிர்ந்து சமராடி செயமதான நகரமர்ந்த அழகை போல வள மிகுந்த சிறுவை மேவி வர மிகுந்த பெருமாளே பெருமாளே.